bjp உடைய மாநில தலைவர் நயினார் வைத்த 109 வகையான விருந்து. திரு எடப்பாடி பழனிசாமியை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்த bjp கடும் அதிருப்தியில் கோபத்தில் இருக்கிறார் திரு பன்னீர்செல்வம்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் 1 லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King 24x7 multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
சுற்று பயணத்தில் இருக்கக்கூடிய திரு edappadi palanisamy அவர்களுக்கு பாஜகவுடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் விருந்து வைத்திருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு பெரிய அளவில் அந்த விருந்து பட்டியல் இருக்கு. முதற்கட்டமாக அந்த விருந்து பட்டியல் பார்க்கணும் அப்படின்னா 109 வகையான விருந்துகள் அதில் பரிமாறப்பட்டது. அந்த விருந்து பட்டியலில் 4 வகை ஸ்பைனிஷ் வகையான உணவுகள், சைனீஸ் சூப்புகள், 2 வகை தாய் இந்திய சேலட்டுகள், 3 வகை நெல்லை அல்வா, 11 வகை இனிப்புகள், இது போக பூண்டு குழம்பு, சிவப்பு சம்பா இடியாப்பம், நெல்லை சொதி, சிறுதானிய உணவுகள், 8 வகையான சாதங்கள், 14 வகை தோசைகள், சுக்கு பனக்கண்டு பால், 17 வகை ஐஸ்கிரீம்கள், 7 வகை ஜூஸுகள் என மொத்தம் 109 வகையான உணவுகள் பரிமாறப்பட்டிருக்கின்றன. இதனால கடும் கோபத்தில் இருக்காரு திரு OPS அவர்கள். என்ன சிக்கல், பிரதான சிக்கல் என்ன அப்படின்னா, மக்களை மீட்போம் என்கிற பயணத்துல edappadi palanisamy அவர்கள் ஒரு சுற்றுப்பயணத்தை முடிவு செய்கிறார். சுற்றுப்பயணம் முடிவு செய்து தமிழ்நாடு முழுக்க அந்த சுற்றுப்பயணத்தை நடத்திட்டு இருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க முதற்கட்டம், இரண்டாவது கட்டம், மூன்றாவது கட்டம். அந்த வகையில நேற்று நடந்த மிக முக்கியமான நிகழ்வாக பார்க்கப்படுவது நெல்லைக்கு அவர் போறார். நெல்லை என்பது திரு நயினார் நாகேந்திரனுடைய சொந்தமான ஒரு தொகுதி, அவருக்கான இடம். அந்த பகுதியில அவருடைய இல்லத்துல இவருக்கு அந்த பகுதியில ஒரு ஹோட்டல்ல விருந்து தயாரிக்கப்படுகிறது. அந்த விருந்துகள்ல தான் நான் சொன்ன மாதிரி இத்தனை வகையான விருந்துகளும் அவருக்கு கொடுக்கப்படுகிறது. அதே வேளையில நேற்று பத்திரிகையாளர் சந்திப்புல மிக கடுமையாக நடந்து கொண்டார் திரு நயினார் அவர்களும், மறுபுறத்துல திரு பன்னீர்செல்வம் அவர்களும். தொடர்ந்து பிரதமர் மோடி அவர்களை சந்திக்க வேண்டும். பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாடு வந்திருந்தார் இல்லையா, அப்ப எப்படியாவது பிரதமர் மோடி அவர்களை சந்தித்து தொடர்ந்து அவரிடத்துல பேச வேண்டும், தமிழ்நாட்டுடைய பிரச்சனையை பற்றி பேச வேண்டும், அல்லது கூட்டணி தொடர்பான சந்திப்பாக கூட இருக்கலாம். அப்படி பேசுவதற்கு முயற்சி செய்கிற பொழுது தமிழ்நாட்டுடைய மாநில தலைவராக, bjp தலைவராக இருப்பது நயினார் நாகேந்திரன் அவர்கள். அவர்கிட்ட அனுமதி கேட்கப்பட்டதாகவும் அதற்கு அவர் அனுமதி தர மறுத்துவிட்டார் அப்படின்னு அவர் பொதுவெளியில பேசினார். பிறகு முதலமைச்சரை ஒரு முறைக்கு 3 முறை சந்தித்து பேசினார். பிறகு திமுக உடனோடு ஒரு நெருங்கிய நட்பு வட்டத்துல பன்னீர்செல்வம் அவர்கள் இருக்கிறார். ஒரு தரப்புல பன்னீர்செல்வம் அவர்கள் திமுகவோடு கூட்டணி வைப்பதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது என்று சொன்னாலும் கூட பன்னீர்செல்வம் அவர்களுடைய பேச்சு என்பது அரசியல் நாகரிகம் காரணமாக ஒரு முதலமைச்சர், எனவே முதலமைச்சரை உடல் நலம் விசாரிப்பதற்காக சென்றதை அரசியலாக பார்க்கக்கூடாது, அது நாகரிகம் அப்படின்னு அவர் கடந்துட்டார். அதே கேள்வி அடுத்தபடியாக nainar nagendran அவர்கள் சொல்லியிருக்காரு, நீங்க எந்த விதமான கோரிக்கையும் அல்லது பிரதமர் அவர்களை சந்திப்பதற்கான விருப்பத்தை நீங்க தெரிவிக்கலன்னே சொன்னாங்களே அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொன்ன பதில் என்பது, தன்னுடைய கைபேசியை கையில் எடுத்து அதுல டெக்ஸ்ட் மெசேஜ்ல தான் என்ன அழைப்பை போட்டிருந்தேன், சந்திப்பதற்காக நான் என்ன அழைப்பு போட்டிருக்கேன், யாருக்கு அந்த அழைப்பை நான் அனுப்பியிருக்கேன்றதை நீங்க பாருங்க அப்படின்னு பிரஸ்ல எடுத்து காட்டுறாரு பத்திரிகையாளர் முன்னாடி. அதுல nainar nagendran அவருக்கு ஒரு அனுப்பின சென்ட் மெசேஜ் இருக்கு. இது ஒரு புறம் இருக்கு. இதற்காக பத்திரிகைக்காரங்க அடுத்து இவரை கேட்கிறப்ப இவர் அதை என்னமா பதில் சொல்றதுன்னே தெரியாம கடந்து போறாரு. அண்ணாமலை அவர்கள் அருகில இருந்து இவரை கூட்டிட்டு போறாரு. பிறகு விருந்து ஏற்பாடாகுது இல்லையா, இந்த விருந்துல ஏற்கனவே சொன்ன மாதிரி திரு EPS அவர்களை அழைச்சு அந்த விருந்து பரிமாறப்படுகிறது. அங்க சில முக்கிய முடிவு எடுக்கப்பட்டது. இதுல பிரதானமாக பார்க்கப்படுவது, இந்த விருந்துல அண்ணாமலை அவர்கள் கிடையாது. காலையில பன்னீர்செல்வம் அவர்கள் தொடர்பான ஒரு கேள்வி பத்திரிகையாளர்கள் கேட்கிற பொழுது பத்திரிகையாளர்களிடமிருந்து மீட்டெடுத்து நயினார் நாகேந்திரனை கொண்டு போனது அண்ணாமலை. ஆனால் இந்த விருந்துல அண்ணாமலை அவர்கள் கலந்துக்கல. அப்ப ஒரு விஷயம் தெளிவாகுது, இன்றைக்கும் அண்ணாமலைக்கும் திரு edappadi palanisamy க்கும் இடையே இன்னும் அந்த சிக்கல் இருக்கிறது. இருவருக்கும் இடையில் கடந்த காலங்களில் இருந்த மனக்கசப்பு இன்னும் தீரல. அதை தாண்டி இந்த விருந்தில் அவர் கலந்துக்கல. இதையும் தாண்டி முக்கியமாக பேசப்பட்ட முடிவு என்பது, இனி யாரும் கூட்டணிக்கு விரோதமாக பேசக்கூடாது, கூட்டணி அமைஞ்சிருக்கு இல்லையா, இந்த கூட்டணிக்கு விரோதமாக யாரும் பேசக்கூடாது அப்படின்ற முடிவு எடுத்தாங்க. யார் யாரெல்லாம் இந்த விருந்துல கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு பார்த்தா, அதிமுகவுடைய தரப்புல மூத்த தலைவராக இருக்கக்கூடிய Thalavai Sundaram, SP Velumani, RP Udhayakumar, Vijayabaskaran, MR Vijayabaskar, CV Shanmugam உள்ளிட்டோரும், பாஜகவை சார்ந்த எல் முருகன், எச் ராஜா போன்ற ராதாகிருஷ்ணன் போன்ற நபர்களெல்லாம் சந்தித்து நம்ம கூட்டணி வலிமையாக இருக்கணும், நம்ம கூட்டணி பற்றின சிக்கலை நம்ம வெளியே பேசக்கூடாது, பொது வெளியிலே பேசக்கூடாது, இது வந்து கூட்டணி தர்மத்திற்கு எதிரானது என்று கூட்டணி தொடர்பான குழப்பம் இனி வரக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த விருந்து ஏற்பாடு பண்ணி அதுல ஆலோசனையில் ஈடுபட்டார்கள். இதெல்லாம் திரு பன்னீர்செல்வம் தரப்புக்கு கோபத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. மறுபுறம் அண்ணாமலை கலந்துக்கல. இதுவும் இன்றைக்கும் ஒரு பிரதான கேள்வியாக இருக்கிறது. ஒரு வழியாக அதிமுகவை எப்படி வீழ்த்துவது, விஜயுடைய வருகை என்பது இல்லை எந்த விதமான அதிர்வலையை ஏற்படுத்தும், இதையெல்லாம் எப்படி சமாளிப்பது என்று இது தொடர்பான ஒரு விருந்தை வைத்து ஆலோசித்ததாக தமிழக அரசியலில் பார்க்கப்படுகிறது. இந்த விருந்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் எல்லாம் இனி அரசியல் களத்தில் என்னவாக பிரதிபலிக்கிறது?
பன்னீர்செல்வம் அவர்கள் இதையெல்லாம் பார்த்து மேலும் கோபத்தின் உச்சியில் இருக்கிறார் என்கிற தகவலும் பரவி வருகிறது. தொடர்ந்து பார்க்கலாம். இது கிங் டிவி, நான் உங்கள் தமிழ்மாறன்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் 1 லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான king 24x7 multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.